கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். I C C T twenty cricket போட்டிகளில் லீக் போட்டியில் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம வெற்றி சதவீதத்தை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னும் சூப்பர் எயிட்டு பிரிவுக்குள்ளே உள்ளே போவோம். அதில் பார்த்தீங்கன்னா முதல் போட்டியாக போட்டி நடத்தக்கூடிய அமெரிக்கா அணிக்கும் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கும் இடையிலான போட்டி. இந்த போட்டி நல்ல பரபரப்பு நல்ல ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா இதுதான் ஒரு முக்கியமான போட்டி மாதிரி தெரியும். இதுவரைக்கும் நடந்த லீக் போட்டிகள் வேறு மாதிரியும் இதுக்கு மேலே நடக்கக்கூடிய போட்டிகள் வேறு மாதிரியும் அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த அடிப்படையில் அமெரிக்காவில் யாரெல்லாம் சிறந்த வீரர்களாக செயல்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா Monank Patel, Andries Gous, Aaron Jones, Shadley van Schalkwyk, Corey Anderson, Saurabh Netravalkar, Ali Khan இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க. சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்தளவுக்கு Quinton de Kock, Tristan Stubbs, Aiden Markram, Heinrich Klaasen, Kagiso Rabada, Tabraiz Shamsi, அடுத்து பார்ட்மேன் இவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு அந்த அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வாங்க. இருந்தாலும் போட்டி நடத்தக்கூடிய அணி யுஎஸ்ஏ எதிர்பாராத விதமாக வெற்றி பெறுமா அப்படின்னு தான் கேள்வி வந்தது. யுஎஸ்ஏடைய உதயாதிபதி பார்த்தீங்கன்னா சேய் சேய் போய் உச்சம் பெற்றிருக்கிறது நல்லது என்றாலும் கூட அந்த வீட்டில் கவிப்பும் இருக்கிறது சிறப்பில்லை. அப்போ ஒரு பெருத்த நஷ்டம் சேதாரத்தை தாண்டி தான் ஒரு வேளை யுஎஸ்ஏ ஜெயிக்கணும்னா ஜெயிக்கணும். ஆனால் பெருத்த நஷ்டம் சேதாரம் யுஎஸ்ஏவுக்கு இருக்குது. சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதன் அதிபதி புகர் நாலாம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம். அதே போல் யுஎஸ்ஏவுடைய லாபாதிபதி மால் விரயத்தில் இருக்கிறது யுஎஸ்ஏவுக்கு பின்னடைவு. சவுத் ஆப்பிரிக்காவுடைய லாபாதிபதி பொன் பார்த்தீங்கன்னா யுஎஸ்ஏ தலைமேலே உட்காந்து தன் வீட்டை பார்க்குறதும் மூணாம் அதிபதி மதி உச்ச பலத்தில் இருக்கிறதும் சவுத் ஆப்பிரிக்கா கூடுதல் பலத்தை தருகிறது. இவங்களும் வீறு கொண்டு விளையாடுவாங்க யுஎஸ்ஏ சேய் வலுவாக இருக்கிறதுனால. ஆனால் கவிப்பு அந்த வீட்டின் அதிபதியாக இருக்கிறது கொஞ்சம் சிறப்பில்லை, மந்தத்தை தடையை தா காட்டுகிறது. ஸோ இந்த போட்டி முடிவில் பார்க்கும் பொழுது வெற்றி கோட்டுக்கு ப அருகில் நமக்கு பக்கத்தில் யுஎஸ்ஏ வர்ற மாதிரி தெரிஞ்சாலும் கூட முடிவாக நமக்கு வெற்றி பெறக்கூடிய அணியாக சவுத் ஆப்பிரிக்கா இருக்கும், அடுத்த சுற்றுக்கு முன்னேறும். அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்போன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.